அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் ஹிலாரி ட்ரம்ப் இடையே கடும் விவாதங்கள் நடைபெற்ற நிலையில் இறுதிக்கட்ட விவாதத்திற்கு பின்பு அதற்கு பிந்தைய கருத்து கணிப்பின் முடிவின்படி ஹிலாரி கிளின்டன் முன்னிலை வகிக்கிறார். இதுகுறித்து அமெரிக்க ஊடகங்கள் வெளியிட்டுள்ள தகவல்களை இப்பொழுது பார்க்கலாம். BBC வெளியிட்டுள்ள தகவலின்படி ஹிலாரிக்கு 47% ஆதரவும் ட்ரம்புக்கு 43% ஆதரவும் உள்ளது. இதேபோல் 272வின் ஊடகத்தின் கருத்து கணிப்பின்படி ஹிலாரிக்கு 49.9% ஆதரவும் ட்ரம்புக்கு 41.4% ஆதரவும் கிடைத்துள்ளது. நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டுள்ள தகவல் படி ஹிலாரிக்கு 46% ஆதரவும் ட்ரம்புக்கு 40% ஆதரவும் உள்ளது. ஹஃப்போஸ்ட் போல்ஸ்டர் வெளியிட்டுள்ள தகவலின்படி ஹிலாரிக்கு 48.9% ஆதரவும் ட்ரம்புக்கு 40.7% ஆதரவும் உள்ளது. எலெக்ஷன் ப்ரொஜெக்ஷன் ஊடகத்தின் கருத்து கணிப்பின்படி ஹிலாரிக்கு 49.0% ஆதரவும் ட்ரம்பிற்கு 41.8% ஆதரவும் உள்ளது.